வீரவேல். காவிப்படை சொந்தங்களே, நாம் எண்ணம், நாம் நினைவு.
இந்த அருமையான வேளையிலே 2024 பாராளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் ஆற்றல் மிகு
பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாவட்ட தலைவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
வேண்டுமாறு கேட்டு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக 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 என மீண்டும் ஒருமுறை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தொகுதியிலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைந்து நமது இந்திய பாராளுமன்றத்திலே நமது தொகுதிக்குட்பட்ட அனைத்து துறைகள்
பேசிக்கிட்டு இருந்தா நான் பேசுறது உங்களுக்கு கேட்காதுல்ல. பாராளுமன்ற தேர்தல் என்னன்னு தெரியுமா? தெரியாதானே? உண்மையை சொல்லு.
பெண்கள் கஷ்டப்படுறாங்க, அடுப்பூதி கஷ்டப்படுறாங்கன்னு அடுப்பு கொடுத்தது, கேஸ் அடுப்பு கொடுத்தது யாரு? யாரு?
இந்த பாராளுமன்றத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து செந்தில்நாதன் அவரை இங்கே இருக்க இருக்கின்றோம். 365 நாட்களும் இங்கேயே இருக்கணும், அதான் நம்முடைய தேவை. ஏன் அண்ணாமலை நின்று இருக்கலாமே? அண்ணாமலை இந்த மண்ணினுடைய மைந்தனே, அவரே நிற்கல. 365 நாட்களும் ஒரு எம்பி இந்த மண்ணில இருந்தால் மட்டும்தான் இந்த தொகுதி முன்னேற்ற முடியும்.